பேர் போட்டிடுறாங்க ராமநாட்டில். இவங்க பேர்லாம் சொல்லுங்க ஐயா.
ஓபிஎஸ், நவாஸ்கனி, இது பொம்பளை, இது இதா இந்த கரும்பு நாமல தமிழ் கட்சி. இது இவர் ஏடிஎம்கே ரெட்டலை.
அவங்க சின்னம்லாம் சொல்லுங்க. சின்ன
அது பலாப்பழம், இது ரெட்டலை, இது ஏணி, இதுக்கு மைக்கு.
பெருமாள். இந்த பொம்பளை என்ன இதில் நிற்கிது, நாம் தமிழர். ஆனால் பேர் தெரியாது. இந்த ஆளை பார்த்ததே இல்லை இதுவரை. தொகுதியில் ஜெயிச்சே தான் வந்து நான் பார்த்ததே கிடையாது, இதுவரை பார்த்தது இல்லை. ஆனால் பலாப்பழத்துக்கு தான் ஓட்டு.
பேர் இல்லையப்பா, இவர் பேர் இல்லையே.
அவர் சின்ன தெரியுமாண்ணே?
இவர் ஒரு ஆள் தான் தெரியும் நமக்கு.
அவர் சின்ன தெரியுமாண்ணே?
இது பலாப்பழம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடான்னு இருக்கீங்க?
நான் பலாப்பழத்துக்கு போகலாம்.
எதனால பலாப்பழம்?
அவர் வரணும் நல்ல.
பன்னீர்செல்வம்.
அவர் சின்ன தெரியுமாய்யா?
அவன் பலாப்பழம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
அவருக்கே போட்டுருவோம்.
ரெண்டு பேர் தான் தெரியும்.
பேர் சொல்லுங்க.
பேரு பன்னீர்செல்வம்.
இவரு?
இவர்
அவர் சின்ன சொல்லுங்க.
பலாப்பழம்.
நீ யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
அவருக்கு தான் போடுவோம், பலாப்பழத்துக்கு.
ஓபிஎஸ். இது வேற யாருன்னு தெரியலையே.
அவர் சின்ன சொல்லுவாங்க.
ஓபிஎஸ் அவர் பலாப்பழம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஓபிஎஸ்.
எதனால?
அவர் 3 டைம் சிஎம்மாக இருந்திருக்காப்புல, நல்லா செய்வார்னு ஒரு இது. அவர் அந்த அண்ணா கொஞ்சம் எதிர்பார்க்கலாம், எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு.
இது பன்னீர்செல்வம். இது யாரு? இது மட்டும்தான் தெரியும்.
அவர் சின்ன சொல்லுங்க.
சின்ன வந்து பலாப்பழம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்?
பலாப்பழத்துக்கு.
தெரியாதே.
இல்ல இவரு அவர் சின்ன தெரியுமாக்கா?
பன்னீர்செல்வம். பலாப்பழம்.
நீ யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
பலாப்பழத்துக்கு போடணும்.
பன்னீர்செல்வம். இவர் யாருன்னு தெரியலையே. இது இந்த நவாஸ்கனி. ரெண்டே தெரியுது. வந்து பலாப்பழம். பலாப்பழம் தான் போடுறோம்.
பலாப்பழத்துக்கு.
ஆமா, எல்லாமே அவங்க
பன்னீர்செல்வம் போட்டு போடுவோம்.
அவரோட சின்ன?
அவர் சின்ன பலாப்பழம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்?
நான் பலாப்பழத்துல போடுவேன். என் இனத்தை.
இதுக்கு முன்னாடி இந்த எம்பி செயல்பாடுலாம் எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் நல்லா இல்லை. இப்போ ஓட்டு கேட்க வருவாங்க. அம்மாவுக்கு கொடுத்த சலுகை மாதிரி இல்லை. ஒரு பசு கேட்டான், பசுவோட விட மாட்டேன்ட்டாங்க. இப்போதைக்கு வந்து இந்த புண்ணியாளனுக்கு போட்டோம்னா எங்களுக்கு எல்லா சலுகையும் உண்டு.
யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
இந்தா.
எதனால ஓட்டு?
ஏதோ எங்களுக்கு பிடிக்குது போடுறேன்.
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம் அவரு.
இவர் இந்த என்ன அவர் பேர் தெரியலையே.
அவர் சின்ன
சின்ன பலாச்சலம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு?
நான் பன்னீர்செல்வத்துக்கு தான் போடுவேன்.
மெட்ராஸ் போய் 40 வருஷம் ஆச்சு. ஊர் என் சொந்த ஊர் தான் பக்கத்துல. அதனால ஓட்டு போடுறது வந்து இவருக்கு தான் போட்டு போடுவோம். ஓட்டு போடுறது பலாப்பழம் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம்.
வந்து ஓபிஎஸ், இவர் நமாஸ்க்கு, இவங்க ரெண்டு பேர் பேர் எனக்கு தெரியாது.
அவர் சின்னம்லாம் சொல்லுங்க.
இவர் சின்ன வந்து பலாப்பழம், இவர் சின்ன வந்து ஏணி.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நான் வந்து ஓபிஎஸ் தான் போடுவேன்.
எதனால ஓபிஎஸ்?
இல்லை, அவர் வந்து வாழ்ந்தவர், மூணு திருப்ப முதலமைச்சராக இருந்தவர். அதனால நான் அவருக்கு போடணும்னு நான்.
இதுக்கு முன்னாடி இந்த எம்பி செயல்பாடு எப்படி இருந்துச்சு?
இவர் எதுவுமே செய்யலை.
ஓபிஎஸ்ஸா? இவர் நவாஸ்கனி, இவர் பேர் தெரியாது. பெருமாளா? இவர் இந்த லேடி பேரு
பிரதீபா.
பிரதிபாபா. ஆ, பிரதிபாபா.
சின்னம்லாம் சொல்லுவாங்க.
இன்னும் என்ன தெரியும்? இதுக்கு பலாப்பழம், இதுக்கு ஏணி, இதுக்கு ரெண்டு ரெட்டலை, இது மைக்கு.
நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நான் மோடிக்கு போடுவேன்.
ஓ பன்னீர்செல்வம், நவாஸ்கனி, இது பெருமாள், இது லேடி தெரியல, பேர் தெரியல.
அவங்க சின்னம்லாம் சொல்லுவாங்க.
சின்ன வந்து இது பலாப்பழம், ஏணி, போனு, மைக்கு. இது பிஜேபி ஆண்டி ஓட்டு.
பிஜேபி. இதுக்கு முன்னாடி எம்பி செயல்பாடு எப்படி இருந்துச்சு?
அவர் நாங்கள் பார்த்ததே இல்லை.